முன்னாள் துணை குடியரசுத் தலைவர் வெங்கையா நாயுடு அவர்களுடைய இல்ல திருமண விழாவிற்கு நம்மளுடைய பாஜகவுடைய மத்திய அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வந்து வந்திருப்பாரு. வெங்கையா நாயுடு அவர்களுடைய அந்த ஃபங்க்ஷன்ல நம்ம அமித்ஷா அவர்கள் வாழ்த்து தெரிவித்த போது பாஜக தலைவர் annamalai அவர்களை கையை பிடித்து அழைத்து அவருக்கு முன்னுரிமை கொடுத்து நீங்க போய் வாழ்த்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அமித்ஷா அவர்கள் annamalai அவர்களை முக்கியத்துவம் கொடுத்து அவர் கையை பிடித்து அழைத்திருப்பாரு. இந்த வீடியோ இணையதளத்துல பயங்கர வைரலாச்சு. அதன் பின்பு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் நம்ம வெங்கையா நாயுடு அவர்களை கையை பற்றி கொண்டு அவங்க அந்த தம்பதியினருக்கு புதுசாக திருமணமான ஜோடிகளுக்கு வாழ்த்துக்களை சொல்லிவிட்டு annamalai அவர்கள் அங்கிருந்து அமித்ஷா அவர்களோடு புறப்பட்டாரு. அது மட்டும் இல்லாம நம்ம அமித்ஷா அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் என்ட்ரி ஆன உடனே நேற்று இரவு பாத்தீங்கன்னா நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்களை அவருடைய அந்த கார்லேயே உட்கார வைத்துக் கொண்டு ரோட் ஷோ ரோட்ல வந்து அந்த கார் ஊர்வலம் வந்து வரப்பட்டது. எப்போதுமே பாத்தீங்கன்னா பாரத பிரதமர் மோடி அவர்களாக இருக்கட்டும் இல்ல அமித்ஷா அவர்களாக இருக்கட்டும் அவங்களுக்கு தனி காரு மற்றும் பாஜக தலைவர் அதன் பின்பு அந்த கார்ல வந்து பாஜக தலைவர் தனியா வருவாரு, அப்படிதான் வந்து அழைத்து செல்லப்படுவார்கள். ஆனால் தற்போது அமித்ஷா அவர்களுடைய கார்லேயே பாஜக தலைவர் annamalai அவர்களை அமர வைத்து அமித்ஷா அவர்கள் annamalai அவர்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவமா கொடுத்திருக்காரு. முக்கியமா பாஜக வந்து அடுத்த தலைவர் யாரு அப்படின்னு கேட்டுக்கொண்டிருந்தவர்களுக்கு கிட்டத்தட்ட இது ஒரு பதிலா கூட இருக்கலாம். ஏன்னா பாஜக தலைவராக மீண்டும் annamalai அவர்களுக்கு அதிக வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத இதை காட்டுது. அமித்ஷா அவர்கள் அந்த அளவுக்கு annamalai அவர்களையே நம்பிக்கொண்டிருக்கிறார். முக்கியமா annamalai அவர்களை பாரத பிரதமர் மோடி அவர்கள் இருந்து அமித்ஷா அவர்கள் இருந்து எல்லாருமே தமிழக மக்கள் உட்பட annamalai அவர்களால் தான் தமிழகத்துல ஒரு நல்ல ஆட்சியை தர முடியும், ஒரு படித்த இளைஞர் அவரு அவரு தலைமையில தமிழகம் இருந்ததுன்னா மிகப்பெரிய வளர்ச்சி அடையும்னு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. அதனால இந்த முறை பாஜக தலைவராக annamalai அவர்கள் வருவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பா பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோவை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் annamalai அவர்களை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அமித்ஷா அவர்கள் அவருக்கு உண்டான மரியாதையை எந்த அளவுக்கு தருகிறார் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோ பார்க்குறப்பே தெரியும். கண்டிப்பா இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொரு பாஜகவினரும் இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் கட்சியில சில கலங் கலகங்களை மூட்ட வேண்டும் அப்படின்ட்டு பல பேர் வந்து இவரு தான் தலைவர், இவர் வந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படி இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. அது தேவையில்லாத ஒன்று. ஏன்னா கட்சி தலைமை வந்து எப்படி இருந்தாலும் அறிவிக்கும், யார் தலைவராக இருந்தாலும் ஒவ்வொரு பாஜக தொண்டனும் ஏற்றுக்கொள்வான், அதுல எந்த ஒரு கருத்துமே மாறுதல் கிடையாது. அதனால இந்த குழப்பம் செய்யும் இந்த திராவிட சித்தாந்தம் கொண்டவர்களுக்கு அவங்க வந்து நீங்க திமுகவுக்கு போங்க, அதிமுகவுக்கு போங்க, தயவு செஞ்சு பாஜக இருந்துட்டு எந்த குழப்பங்களும் பண்ண வேண்டாம். கண்டிப்பா பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.